கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் வேதத்தை தியானித்த பொழுது இந்த காரியத்தை இப்படியாக நான் தியானிக்கும்படி தேவன் கிருபை செய்தார். தானியேல் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்கள். பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாகிய அநேகரில் சிலர் நித்திய ஜீவனுக்கும் சிலர் நித்திய நிந்தைக்கும் இகழ்ச்சிக்கும் விழித்து எழுந்திருப்பார்கள். இதை குறித்து நான் தியானித்த பொழுது, இந்த உலகம் ஒரு நாள் முடிவடைய போகிறது. அதுவரை இந்த பூமியிலே மரித்துக் கொண்டிருக்கிற மனிதர்கள் அவர்கள் கல்லறையிலே அடக்கம் பண்ணப்படுகிறார்கள். அதைத்தான் வேதம் கூறுகிறது, பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்கள் என்று. பூமியின் தூள் என்பது மண்ணை குறிக்கிறது. அந்த மண்ணிலே நாம் அடக்கம் செய்யப்படுகிறோம். மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்ட மனிதன் மண்ணோடு மண்ணாக அவன் மாறி போகிறான். வேதம் கூறுகிறது, அவன் பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறான் என்று. ஆம், மரணத்தோடு இந்த வாழ்க்கை முடிவடைவதில்லை. மரணத்திற்கு அப்புறமும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. வேதம் அதைத்தான் குறிப்பிடுகிறது. மரித்து விட்டேன், எல்லாம் என் வாழ்க்கையில் முடிந்து விட்டது என்று ஒருவேளை நாம் நினைக்கலாம். ஆனால் காரியங்கள் அப்படி அல்ல. நாம் பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாய் இருக்கிறோம். இது எதை குறிப்பிடுகிறது என்று சொன்னால், நம்முடைய சரீரம் இந்த பூமியிலே மண்ணோடு மண்ணாக இருக்கிறது என்று கூறுகிறது. நம்முடைய ஆத்மாவை குறித்து இங்கு குறிப்பிடப்படவில்லை. நம்முடைய ஆத்மா ஒருவேளை பாதாளத்திலோ இல்லை பரதேசிலோ இருக்கலாம். ஆனால் வேதம் இங்கு என்ன குறிப்பிடுகிறது? நாள் ஒன்று வரும், அப்பொழுது இந்த பூமியிலே நித்திரை பண்ணுகிற, தூளிலே நித்திரை பண்ணுகிற மனிதர்கள் எழுந்திருப்பார்கள். இரண்டே இரண்டு காரியங்கள் தான் அவர்களுக்கு அப்பொழுது சம்பவிக்கும். ஒன்று, அவர்கள் நித்திய ஜீவனுக்காக எழுந்திருப்பார்கள். இல்லாவிட்டால் மறு கூட்டத்தார் நித்திய இகழ்ச்சிக்கும் அவர்கள் எழுந்திருப்பார்கள். நித்திய ஆக்கினைக்காக அவர்கள் எழுந்திருப்பார்கள். அப்படி என்று சொன்னால் அது ஒரு வேதனையான ஒரு அனுபவம். அந்த அனுபவத்திற்காக எழுந்திருப்பார்கள் என்று வேதம் கூறுகிறது. நான் இதை வாசித்த பொழுது நான் என் தேவனுக்கு நான் நன்றி கூறினேன். இப்படியாக என்னை நித்திய ஜீவனுக்காக எழுந்திருக்கும்படியாக என்னை தெரிந்து கொண்டீரே, உம்முடைய இரட்சிப்பை எனக்கு கொடுத்தீரே. இந்த வாழ்க்கையிலே ஆண்டவரே ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு நன்மையான காரியத்தை எனக்கு காண்பித்து கொடுத்தீரே என்று சொல்லி நான் தேவனை துதித்தேன். தேவனுக்கு நான் நன்றி செலுத்தினேன். ஆம், வேதம் கூறுகிறது, இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நீ நாம் கவலையற்றிருப்போம் என்று சொன்னால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம் என்று. ஆம், அவ்வளவு பெரிய ரட்சிப்பு. ஒருவேளை இன்றைக்கு நமக்கு அதனுடைய மதிப்பு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நாம் பூமியின் தூளிலிருந்து நாம் எழும்பும் பொழுதுதான் அதனுடைய மதிப்பை நாம் அறிந்து கொள்வோம். அது மாத்திரமல்ல, அடுத்த வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள் என்று. ஞானவான்கள் யாரை வேதம் ஞானவான்கள் என்று குறிப்பிடுகின்றது? ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறவன் ஞானமுள்ளவன் என்று வேதம் கூறுகிறது. ஆகவேதான் அடுத்த வாக்கியம் இப்படியாக கூறுகிறது, அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் ஒளியைப் போல நட்சத்திரங்களைப் போல பிரகாசிப்பார்கள் என்று வேதம் கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் மரித்து மீண்டுமாய் எழும்பும் பொழுது நமக்கு சம்பவிக்க போகிற காரியத்தை தான் தானியேல் தீர்க்கதரிசிக்கு, மறை பொருள்களை வெளிப்படுத்துகிற தானியேல் தீர்க்கதரிசிக்கு தேவன் இப்படியாக எழுதி கொடுத்திருக்கிறார், இப்படியாக காண்பித்துக் கொடுத்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் மரித்து உங்கள் நித்திரையை விட்டு நீங்கள் எழுந்திருக்கும் பொழுது எப்படிப்பட்டவர்களாய் உங்களை பார்க்க போகிறீர்கள் என்பதை நீங்கள் இன்று சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல முடிவை எடுத்துக் கொள்ளுங்கள். ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ளுகின்ற ஞானவான்களாய், தேவனை பற்றி பிடித்துக் கொள்ளுகிற ஒரு புத்தியுள்ளவர்களாய், புத்தியுள்ள கன்னிகையாய் உங்களை நீங்கள் இன்று ஒப்புக் கொடுப்பீர்களா? தேவன் தாமே உதவி செய்வாராக. ஆமென்.
அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன். அன்பு இல்லாத மனிதரின் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். அன்பு அன்பு அது இயேசுவின் அன்பு. நம்பு நம்பு உன் வாழ்வில் நம்பு.